Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி தேர்வினுடைய வினாத்தாளினுடைய செகண்ட் பார்ட்டில் ஒரு முக்கியமான ஐம்பது கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம்க்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ நான் வந்து மோஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டினும் அதில் உள்ள மோஸ்ட் ரிவிஷன் கொஸ்டினும் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கேள்விகள் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து திணையளவு போதா சிறு சிறு புயல் நீர் நீண்ட பரப்பளவு காட்டும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலர். குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படும் நூலின் பெயர் என்ன? சிலப்பதிகாரம். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். Friends, third and fourth question வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாங்க. கீழ்கண்ட சொல்லுக்கு பொருத்தமான பொருள் அறிக. கீழ்கண்ட சொல்லுக்கு பொருத்தமான பொருள் அறிகன்னு கேட்டிருக்காங்க. கொங்கு, ஆணை சக்கரம், மேரு, கருணை, அலி, இமயமலை, திகிரி, மகரந்தம். திகிரி, மகரந்தம். ஆன்சர் வந்து three one four two. Next, நாரராய் நாரராய் செங்கால் நாரராய் என்று பாடலை எழுதியவர் யார்? இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர். செங்கால் நாரைகள் தமிழகத்திற்கு எந்த நாட்டிலிருந்து வருகிறது? செங்கால் நாரைகள் தமிழகத்திற்கு எந்த நாட்டிலிருந்து வருகிறது? ஐரோப்பா. இது most repeated question friends. So மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். வாங்க இப்போ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. சிட்டுக்குருவி எத்தனை நாட்கள் அடைக்காக்கும்? பதினாலு. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்ற வரிகளை கூறியவர் யார்? Salim Ali. Salim Ali. Tenth question, இந்தியாவின் பறவை மனிதர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒன்பது மற்றும் பத்து வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே வந்து உங்களுக்கு சலீம் அலி தான். ஸோ வந்து பறவை மனிதர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா டாக்டர் சலீம் அலின்னு எழுதிக்கோங்க. இதே வந்து மனிதர் இல்லாத உரை பறவைகள் வாழ முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து சலீம் அலின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. மயிலை சீனி வேங்கடசாமி பிறந்த ஊர் எது? மயிலை சீனி வேங்கடசாமி பிறந்த ஊர் எது? மயிலாப்பூர். மயிலை சீனி வேங்கடசாமி ஆசிரியர் பயிற்சி பெற்று மயிலை சீனி வேங்கடசாமி ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்க பள்ளியில் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து. யார் ஊரை கேட்கும் பெற்ற ஆர்வத்தினால் கிறித்துவமும் தமிழும் என்னும் நூலை வேங்கடசாமி எழுதினார்? சதா சர்க்குணர். இது வந்து most repeated question friends. So மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தமிழர் வாழ்க அழகு கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Mylai Seeni Venkatasamy. Mylai Seeni Venkatasamy. Pilgrims Progress எனும் ஆங்கில நூலின் தழுவலாக படைக்கப்பட்ட நூல் எது? தழுவலாக படைக்கப்பட்ட நூல் எது? ரச்சன்ய யாத்திரம். ரச்சன்ய யாத்ரிகம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் வந்து நான் மார்க் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். பதினாறாவது கேள்வி, ரச்சன்ய யாத்திரம் நூலின் இடம்பெற்ற பருவங்கள் எத்தனை? ஐந்து. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாஸ்டு டூ இயர்ஸ் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வருஷமும் கேட்கலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக. பொறுத்துக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ம மறக்காமல் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா most repeated question. So note பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொல்கிற இந்த ஐம்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், அதிகன். அதிகன் அப்படிங்கிறது கொல்லிமலை. ஓரி, ஓரி அப்படிங்கிறது பொதியமலை. காரி, காரி அப்படிங்கிறது பொதினிமலை. ஆய், ஆய் அப்படிங்கிறது மலைமான். பேகன், பேகன் அப்படிங்கிறது தகடூர். விடை வந்து பார்த்தீங்கன்னா four three one five two, four three one five two. தமிழுக்கு தலை கொடுத்த வள்ளல் என்று போற்றப்படுபவர் யார்? குமணன். குமணன். மறை மறைத்து சொல்லவும் மிகு மிகுத்து சொல்லவும் அழுத்திச் சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது? இலக்கிய உக்தி எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கதம். ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, குறியீடுகளை பொறுத்துக. குறியீடுகளை பொறுத்துக. பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண் அப்படின்னா வீரமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் புறா விளக்கு. புறா விளக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தரசு. தரசு அப்படின்னா தரசு அப்படின்னா சமாதானம். தரசு அப்படின்னா சமாதானம். பெண் அப்படின்னா வீரம், புறா அப்படின்னா நீதி, தரசு அப்படின்னா சமாதானம், சிங்கம் அப்படின்னா விலங்கு. ஆன்சர் வந்து three one four two. Most repeated question, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நோட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து தாராளமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேங்களா? திட்டம் என்னும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்று எழுதப்பட்ட கவிதையின் வரம் எதற்கு குறியீடாகிறது? அமுத சுரபி. அமுத சுரபி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூற்று: பத்தொன்பதாம் நூற்றாண்டின் குறியீட்டையும் ஓர் இலக்கிய கோட்டாக உருவாக்கப்பெற்றது. காரணம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பாருங்க, கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் சரி. தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுபவர் யார்? வாசு மாணிக்கம். வாசு மாணிக்கம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. சுல்சூல் கற்பம் ஆணை. கற்பம் ஆணை. நெக்ஸ்ட் ஒன், பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? எட்டு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் என்றும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மூவா. வாரணம் என்பதன் பொருள் என்ன? யானை. வாரணம் என்பதன் பொருள் என்ன? யானை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாங்க.
ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழ் சொல் கண்டறிக. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கண்டறிகன்னு போ கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை எப்படி பார்க்கலாம். ஸ்டாம்ப் பேட் my போதி, ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, ஃபோல்டர் ஃபோல்டர் மடிப்புத்தாள், ஃபைல் கோப்பு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. தமிழில் வாழ் வளர்த்த அழகு கலைகள். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வேங்கடசாமி. ஃப்ரெண்ட்ஸ், இது முன்னாடி நான் வந்து சொன்ன கொஸ்டினில் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மாறுபட்டு சிந்திக சிந்திக்க மாறுபட்டு சிந்திக்கலாமா சாரி சிபி கே சாலமன். ஏழு பெரும் வெள்ளங்கள் ஏழு பெரு வள்ளல்கள் சிவ ஜெகநாதன். பால் வீதி அப்துல் ரஹ்மான். இதுவும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ரச்சன்ய யாத்திரம் ரச்சன்ய யாத்திரம் ரச்சன்ய யாத்திரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சே சுந்தரராசன் சே சுந்தரராசன். இயேசு காவியம் கண்ணதாசன். கோபல்ல கிராமம் கோபல்ல கிராமம் கி ராஜநாராயணன். வீரபாண்டிய கட்டபொம்மன் அரு ராமநாதன். இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா மறக்காமல் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாங்க. முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? கண்ணதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுதால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடலை பாடியவர் யார்? கண்ணதாசன். கூடுகட்ட தெரியாத பறவை எது? குயில். காயிதே மல்லித் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? நாடாளுமன்றம். காயிதே மில்லி காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். சமுதாய வழிகாட்டி என்று பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து most repeated question, so note பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? எட்டு. எட்டு. நெக்ஸ்ட் ஒன், பெயரெச்சத்தை எடுத்து காட்டுக. வந்த. தூ என்னும் சொல்லின் பொருள் பின்வருவற்றுள் எது? உன்.
உன். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு எ எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது? ஏழு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தமது வீட்டில் வர்த்த தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடந்த நடத்தி வந்தவர் T K Chidambaranar. T K Chidambaranar. Forty one நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கருவியாகு பெயர். இலக்கணம் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் என்ன? புறநானூறு. திருவானைக்கா உலா என்ற நூலின் ஆசிரியர் யார்? வரதன். இது ரொம்ப important, most repeated question friend, note பண்ணி வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் சிலை மொத்தம் எத்தனை டன் எடை கொண்டது? ஏழாயிரம் டன். இது most repeated question friends, so note பண்ணி வச்சுக்கோங்க. நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? வழி. உயர்வடைவோம் என்ற சொல்லை பிரித்தெழுது பிரித்து எழுது எழுது கிடைப்பது உயர்வு பிளஸ் அடைவோம். உயர்வு பிளஸ் அடைவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பந்தர் முற்றுப்போலி, மைஞ்சு இடைப்போலி, அஞ்சு கடைப்போலி, அரையர் முதற்போலி. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீவியஸில் பார்த்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை வாழ்குள் ஆட்ட ஆ அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? காற்று. கவிதைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார்? பாப்லோ நெருடா. நெக்ஸ்ட் கடைசி கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கு தூங்க போய் இருக்கலாம் என்னும் நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ராஜேந்திரன். ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது முக்கிய வினாக்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ மறக்காமல் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து உங்களுக்கு இலக்கணம் பற்றின கொஸ்டின்ஸ் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஏதாவது க அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஐம்பது கொஸ்டின் சொன்னதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோஸ் வந்து நான் இதில் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு ஏழு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டினுமே முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.